இனிய காலை வணக்கம். இன்றொரு செய்தி. ஒருவர் வியாபாரத்தில் புத்திசாலியாக இருப்பார், மற்றவர் கம்ப்யூட்டர் திரையில் புத்திசாலியாக இருப்பார், இன்னொருவர் சமையலில் கெட்டிக்காரராக இருப்பார், ஒருவர் அரசியலில் கொடிகட்டி பறப்பார். இப்படி ஒரு குறிப்பிட்ட செயலில் திறமையாக இருந்துவிட்டால் அவர்கள் புத்திசாலிகள் என்று அர்த்தம் உள்ளதாகிவிடுகிறது. அது உண்மையா என்ன? இவர்களால் தத்தம் தொழில் தொடர்பற்ற மற்றவற்றில் வெற்றியடைய முடியாமல் போகலாம். அப்போது இவர்களின் தொழில் சமார்த்தியம் அர்த்தமற்றதாகிவிடும். இவர்கள் பணம் சம்பாதிப்பதிலும் வியாபாரத்திலும் அரசியலிலும் வெற்றி அடையலாம். இப்படி பிழைப்பையே வாழ்க்கையின் நோக்கமாக இருக்கின்றவர்களை புத்திசாலிகள் என்று எவ்வாறு அழைக்க முடியும்? இவர்கள் தங்கள் வாழ்க்கையை நல்வழியில் ஈடுபடுத்தாமல் வசதிகளை மட்டும் அதிகப்படுத்தி கொள்பவர்களிடம் அந்த மாதிரி புத்திசாலித்தனம் நமக்கு தேவையில்லை. நாம் எப்போதும் பிரச்சனைகளால் அறிவு மந்தமாகிவிட்டது என்று அவசர முடிவுக்கு வந்துவிடாமல் அந்த சூழ்நிலையில் நாம் எப்படி அணுகுகிறோம் என்பதில்தான் பிரச்சனைக்குரிய தீர்வு எட்டப்படுகிறது. அதுதான் புத்திசாலித்தனம். ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையை நாம் விரும்புவதில்லை என்பதால் அந்த சூழ்நிலையை நம்மிடமிருந்து விலக்கிவிட முடியுமா என்ன? முடியாது. அப்போது நாம் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி என்ன செய்தால் குறைவான பாதிப்பு இருக்கும் என்று செயல்பட வேண்டும். எனவே எந்த சூழ்நிலையும் விருப்பு வெறுப்பின்றி நோக்குங்கள். ஒவ்வொரு நிகழ்வையும் நம் முன்னேற்றத்திற்கு எவ்வாறு பயன்படுத்தலாம் என்று கொஞ்சம் நம் புத்திசாலித்தனத்தோடு ஆராய்ந்து அதை திறந்த மனதோடு செயல்படுத்த வேண்டும். பிரச்சனைகள் இருக்கின்றதா இல்லையா என்பது இந்த நிகழ்வில் இல்லை. அதை நாம் எப்படி புத்திசாலித்தனத்தோடு ஏற்கிறோம் என்பதில் தான் இருக்கிறது. கிடைத்ததை வைத்து வாழ்க்கையில் மேல் நோக்கி எப்படி போவது என்று பார்ப்பதுதான் இங்கு உண்மையான புத்திசாலித்தனம். செலவழிக்க சில்லறை கூட இல்லாத போதுதான் நமக்கு தெரியும் நாம் இவ்வளவு நாளா எவ்வளவு பணத்தை வீணடித்திருக்கிறோம் என்று. மூத்தோர் சொல்லும் முதுநெல்லிக்காயும் முன்னே கசக்கும் பின்னே இனிக்கும் என்பார்கள். அப்படித்தான் வாழ்க்கையும். வெற்றி பெற்றவனெல்லாம் புத்திசாலியும் தோல்வியுற்றவனெல்லாம் முட்டாளும் இல்லை. உலகம் நமக்கு பல சந்தர்ப்பங்களை தருகிறது. அதை நாம் எப்படி கையாளுகிறோம் என்பதை பொறுத்தே ஒரு மனிதனின் அறிவை நாம் முடிவு செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த நாள் உங்களுக்கு மிகச்சிறப்பான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள்.